அபார கருணாசிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. கருணை கடலாம் காஞ்சி மகாபெரிவா அவர் நிகழ்த்தி காட்டி கொண்டிருக்கும் சில அனுகிரக விசேஷங்களையும் வைபவங்களையும் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இன்று செல்லம்மா பாட்டி அப்படின்னு ஒரு மடத்துக்கு அடிக்கடி வரக்கூடிய பாட்டி. பாட்டிக்கு ரொம்ப பெரியவா மேலே பக்தி. எங்கே போனாலும் இந்த பாட்டியெல்லாம் பார்க்கலாம். பாட்டி பெரியவா கேம்பெல்லாம் இருப்பாள். பாட்டி வந்து நூரணி அனந்த கிருஷ்ணய்யர் அப்படின்னு ஒரு பெரிய வித்வான், பெரிய பண்டிதர், வேதம் சாஸ்திரங்கள் எல்லாம் படித்த பெரிய பண்டிதர், பெரிய வித்வான். அவருடைய பெண் தான் இந்த செல்லம்மா பாட்டி. செல்லம்மா பாட்டியும் சும்மா சொல்லக்கூடாது, பெரிய வித்வான், எல்லா இதையும் கரைச்சி குடிச்சுவா பாட்டி. அப்படி ஒரு நாலேஜபிள் பாட்டி. பெரியவா எங்கே போனாலும் பாட்டி இருப்பா, பாட்டி போவா, பின்னாடி போவா, கேம்ப் எல்லாத்துக்கும் போவா செல்லம்மா பாட்டி. எங்கள் இந்த செல்லம்மா பாட்டியா என்னன்னு தெரியாது, எங்கள் அம்மா போகிற நாள்லெல்லாம் ஒரு செல்லம்மா பாட்டி வருவா. அந்த பாட்டியை நான் பார்த்துருக்கேன். செல்லம்மா பாட்டி, அன்னம்மா பாட்டி, அப்புறம் விட்டலூர் பாட்டி, இன்னும் நிறையா பாட்டி. எனக்கு தெரிஞ்சு இந்த விட்டலூர் பாட்டி, செல்லம்மா பாட்டி, அன்னம்மா பாட்டிலாம் பார்த்துருக்கேன். அன்னம்மா பாட்டி நல்லா சேப்பா நல்லா இருப்பாள். மடத்துக்கு தன்னுடைய வீடுகள்லாம் கூட எழுதி வச்சுட்டு அங்கேயே இருந்தவா அன்னம்மா பாட்டி. விட்டலூர் பாட்டின்னு ஒரு பாட்டி இருப்பாள். அந்த பாட்டி எங்கள் ஆற்றுல ஒரு நாள் தங்கினான். செல்லம்மா பாட்டி கதைக்கு அப்புறம் வரேன். அப்போ விட்டலூர் பாட்டி சொல்லியிருக்கா, இந்த பக்கம் நான் ஏதோ ஒரு பெரியவா எங்கேயோ தங்கியிருக்கா பாட்டி, இன்னொரு இடத்துல அந்த இன்னொரு ஹால்லேயே இன்னொரு ஜன்னல் இருக்குல்ல, பாட்டியோட அங்கே பாட்டி தங்கின வீடா என்னன்னு தெரில, பெரியவா இந்த பக்கம் தங்கியிருக்கா, கேம்பு போட்டிருக்காளா போட்டிருக்கா. பாட்டிக்கு ஜன்னலை திறந்து இந்த ஜன்னலை இந்த ரூமுக்கும் அந்த ரூமுக்கும் ஒரு ஜன்னல் இருந்திருக்கு. ஜன்னலை திறந்து தரிசனமா பெரியவா. பெரியவா ஜன்னலை திறந்து எனக்கு தரிசனம் கொடுத்தாடி, விட்டலூர் விட்டலூர்னு கூப்பிட்டா என்ன, எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. அப்படியே ஜன்னலில் போய் பார்த்தேன், பெரியவா நிற்கிறா, விட்டலூர் விட்டலூர்னு கூப்பிட்டா அப்படின்னு பாட்டியே சொல்லியிருக்கா. அந்த பாட்டிமாரெலாம் அப்படி பெரியவாள்கிட்ட ஒரு பக்தியாக இருந்தவா. இந்த பாட்டி விட்டலூர் பாட்டி எங்கள் ஆற்றுக்கு அடிக்கடி வருவாள்.
இந்த அன்னம்மா சாரி இப்போ செல்லம்மா பாட்டியை பற்றி சொல்கிறேன். இந்த செல்லம்மா பாட்டி பெரியவா எங்கே போனாலும் போவான்னு சொன்னேன் இல்லையா? ஒரு தடவை எங்கேயோ பெரியவா நடந்து போயின்னு இருக்கான். காலை பார்த்துட்டே இருந்தா. பெரியவா கூடயே பாட்டியும் சைடில் நடப்பா. பெரியவா கூட நம்மளாம் நடக்கலாம் சைடில், அப்படியே நானே நடந்திருக்கேன் பெரியவா நடக்கும்பொழுது. காலை பார்த்துட்டே நான் கூட நடந்து டக்கு டக்குன்னு அந்த பாதரட்சையை போட்டுண்டு ரிக்ஷாவை பிடிச்சிட்டு ஜம்முன்னு நடப்பா பெரியவா. பெரியவாளுக்கு பாதரட்சை ரொம்ப நன்னா நன்னா நடக்க தெரியும். அது எல்லாருக்கும் வராது. ரொம்ப ஈஸியாக நடப்பா பெரியவா. அதை போட்டுண்டு நடந்து போயின்னு இருக்கா. பாட்டி சித்த அந்த காலையே பார்த்துன்னு வரா. இந்த பாதரட்சை கிடச்சா நன்னா இருக்குமேன்னு மனசுக்குள்ளே தான், வெளியில் பாட்டி வாயை திறந்து கேட்கல. பெரியவா இதை கவனிச்சுட்டான். நின்னா ஒரு இடத்துல பாட்டியும் இப்படி நிற்கிறா, வாழலாம் நிற்கிறா. என்ன பார்க்குற அப்படின்னு பெரியவா கேட்குறா. ஒன்றும் இல்லை அப்படிங்கிறா. வேணுமா? காலை காமிச்சிட்டு வேணுமா அப்படிங்கிறா. ஆமாம் அப்படிங்கிறா பாட்டி. எடுத்துக்கோ அப்படின்ட்டு தலைப்பை காமி அப்படின்ட்டு தன் காலை நல்லா குனிஞ்சு பாட்டி காமிக்கிறா. கால் கிட்ட தலைப்பை, காலை அப்படியே பெரிய செருப்பை பாதரட்சையை கழட்டாமல் காலை வந்து அப்படியே உதறா பாட்டி இதுக்கிட்ட. உதறின உடனே வந்து பெரியவாளுடைய அந்த பாதரட்சை போய் பாட்டி அந்த தலைப்பில் போய் விழுறது. ரெண்டு காலும் இப்படி உதறா, தலைப்பில் போய் விழுந்துருது. இப்படி உதறின உடனே பாட்டிக்கிட்ட போய் விழுறது. பாட்டிக்கு ரொம்ப சந்தோஷம். பகவானே பகவானேன்னு அப்படியே இந்த தலைப்பை எடுத்து அப்படி ஒரு இது என்ன அப்படி கட்டிக்கிறா. அந்த செருப்பு இப்படி தானே இந்த அடிசாரில் தலைப்பு இருக்கும், அப்படியே கட்டிக்கிறா. பகவானே பகவானே பகவானேன்ட்டு அவ்வளோ பெரியவா பாதரட்சை பெரியவாளை கூப்பிட்டு கொடுக்குறான்னா, தம்ப கேட்காமலே கொடுக்குறான்னா எப்பேற்பட்ட ஒரு பாக்கியசாலி அந்த பாட்டி இல்லையா? வச்சுக்கோ அப்படிங்கிறா. அப்புறம் சரி இந்த பாதரட்சையை வச்சு நீ என்ன பண்ணுவே அப்படின்னு பாட்டி ஒன்றும் சொல்லலை. இது எதுக்காவது பிரயோஜனமா? பாட்டி அப்பவும் ஒன்றும் சொல்லலை. ஏன்னா பெரியவாளை பற்றி என்ன தெரியும், அவரே ஏதாவது சொல்ல போகிறாருன்னு தெரியும். இவர் இப்படியே கேள்வி கேட்டு அவரே சொல்லுவார் பதில. நம்ம எதுக்கு வாயை விடணும்? பாட்டிக்கு நல்லா பெரியவாளை பற்றி தெரிஞ்சுவா பாட்டி. இப்போ பேசாமல் நிற்கிறான். இது ஏதாவது பிரயோஜனமா? வெறும் மரக்கட்டை, ஏதாவது செருப்பாக இருந்தாலும் சரி காலில் போட்டு நடக்கலாம். நீ பாதரட்சை போட்டுன்னு உனக்கு நடக்கவும் தெரியாது. இது எதுக்கு பிரயோஜனம்? பாட்டி பதிலே சொல்லலை. சிரிச்சுன்னு அப்படி பாட்டி நிற்கிறான். இங்கேக்கு வேணா பாட்டி பெரியவாளே சொல்கிறான், இங்கேக்கு வேணா பிரயோஜனம் இல்லாமல் இருக்கலாம், அங்கேக்கு பிரயோஜனப்படும் அப்படிங்கிறா. அதை விட என்ன வேணும் இல்லையா? பெரியவா ஒரு குருவோட பாதம், அந்த பாதார விந்தங்கள் எங்கேக்கு பிரயோஜனம் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் நிச்சயமாக அங்கே போகிற வழிக்கு நமக்கு அந்த பாதார விந்தங்கள் தான் நமக்கு துணை அப்படிங்கிறது தான் பெரியவா சொல்லாமல் சொல்கிறான். அந்த பாதார விந்தங்களை பிடிச்சுட்டே நம்ம போயிடலாம் அந்த பாதையில். அதனால் அங்கே போகிற வழிக்கு குருநாதருடைய பாதங்கள் தான் துணை அப்படிங்கிறத சொல்லாமல் சொல்கிறா பெரியவா. இந்த இது சொன்னவுடனே எங்கள் அம்மாவோட அனுபவம் நான் சொல்லிடுறேன், ஞாபகம் வருது எனக்கு. எப்போவுமே எங்கள் அம்மா அனுபவம் ஞாபகம் தான் சொல்லிடுவேன், சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன் நான் இதை சொல்லியிருக்கேன். எங்கள் அம்மா அப்படி தான் சத்தாரால படுத்துன்னு இருக்கா, கேம்புக்கு போயிருக்கா, அங்கே கேம்ப்லேயே படுத்துன்னு இருக்கா. ஒரு ஹாலு என்னமோ தெரியல, எங்கள் அம்மாலாம் போனால் தனி ரூம் அதெல்லாம் எதிர்பார்க்க மாட்டாங்க, எங்கே அப்படியே படுத்துட்டுருவா. கிடைக்கிற ஒரு சாக்கை போட்டுட்டு மூடிண்டு கீழே ஒரு சாக்கு மேலே ஒரு சாக்கை போட்டுட்டு அம்மாவும் படுத்துட்டுருவா. நானே படுத்துன்னு அது மாதிரிலாம் சாக்கை போத்திட்டு மடத்துலலாம். குழந்தைய சின்ன குழந்தாவான் என் தம்பி. எங்கள் அப்பா போகும்போதே அவனுக்கு 4-5 வயசுனா அப்போ இன்னும் சின்ன வயசு இல்லையா, 2-3 வயசு குழந்தையா இருக்கும். அதையும் போட்டுட்டு படுத்துட்டு இருக்கா பெரிய எங்கள் அம்மா. எங்களையெல்லாம் விட்டுட்டு போயிடுவா. நாங்களாம் கொஞ்சம் பெரிய குழந்தைகள்னால குழந்தை அவனை மட்டும்தான் அழைச்சின்னு போவான். சத்தாரான்னு நினைக்கிறேன், மீரஜோ சத்தாராவோ, இது எனக்கு எந்த கேம்புன்னு ஞாபகம் இல்லை. எங்கள் அம்மா சொல்லியிருக்கா, நான் சரியாக நோட் பண்ணிக்கல. அப்போது வெடிகாத்தால பெரியவா அந்த வழியாக வந்திருக்கா. எங்கள் அம்மா வந்து அசந்து தூங்கிட்டு இருக்கா. 3 மணி இருக்கும். 3 மணிக்கெல்லாம் எங்கள் அம்மா எழுந்து பழக்கம் இல்லை. நாங்கள்லாம் ஒரு 5-6 மணிக்கு தான் எழுந்துப்போம் இல்லையா, 6 மணிக்கு எழுந்து பழக்கம் இருக்கும். 3 மணிக்கு நம்ம ஊர்லேருந்து வந்து அசதி தூங்கின்னு இருக்காங்க அம்மா ஒரு ஓரமாக அந்த ஹாலில். பெரியவா அந்த பக்கமாக வந்திருக்கா. என்னன்னு தெரியல, ஒரு தன்னுடைய ஒரு பாதரட்சையை அப்படி காலால் அப்படி இந்த மாமிக்கு கொடுத்த மாதிரி காலால் அப்படி உதறி அப்படி உதறினோடனே அந்த பாதரட்சை போய் அம்மா மேலே வந்து பட்டிருக்கு. அது வந்து பட்டு அந்த சத்தத்தில் திடுதிடுப்புன்னு எழுந்துக்கிறா. அம்மா கிட்ட அப்படியே அம்மா அப்படி எழுந்த உடனே இங்கே பாதரட்சை, ஒரு பாதரட்சை பெரியவா காலில் ஒரு பாதரட்சை. பெரியவா நிற்கிறா. பயந்து என்ன தோணும், உடனே இந்த பாதரட்சையை எடுத்துக்கணும்னா தோணும், தெரியாது. நம்ம பயந்துட்டு நமஸ்காரம் பண்ணுறா பெரியவாள். பிற என்ன 3 மணிக்கு அசிங்கமாக போய்டுறதுமா இல்லையா, பெரியவா வந்து நிற்கிறா, நம்ம தூங்கியிருக்கோமேன்ட்டு பெரியவா வந்து நிற்கிறா. பக்கத்தில் பாலு மாமாவா யாரோ இருந்திருக்கா, அவ்வளோதான். நமஸ்காரத்தை பண்ணுறான். இன்னொரு பாதரட்சையும் கழட்டிட்டு அப்படியே நடந்து போய்டுறான். மாமாவும் கூட போய்டுறான். இது பாதரட்சையை எடுத்துட்டாலா என்னன்னு தெரியல.
அப்புறம் பாலு மாமாட்ட இதை மாதிரி பண்ணாலே பெரிய மாமா எனக்கு என்னன்னே புரியலையே, அசடு உனக்கு பாதரட்சியை பெரியவா கொடுத்துருக்கா, உனக்கு எடுத்துக்க தெரியல அப்படின்றா பெரிய மாமா. அவள் அதுக்கப்புறம் எடுத்துன்னு போயிட்டாளா என்னன்னு தெரியல. அம்மா வந்து அதை உடனே கையில் எடுத்துக்கல இல்லையா. உனக்கு பெரியவா பாதரட்சை கொடுத்துருக்கா, உனக்கு எடுத்துக்க தெரியலன்னு மாமா சொன்னார். ஐயோ மாமா எனக்கு தெரியலையே மாமா, நான் பயத்தில் தொடாமல் இருந்துட்டேனே அதேங்கிறா. உனக்கு கொடுத்துருக்கா பெரியவா, நீ எடுத்துக்க தெரியல, நீ எடுத்துன்னு தான் நான் பெரியவா ஒன்றும் சொல்லியிருக்க மாட்டா, போயிருப்பா பெரியவா. பெரியவா எனக்கு போயிட்டா, ஆக்சுவலாக விட்டுட்டு போயிட்டான் சரி அந்த பாதரட்சை. அதுக்கப்புறம் கிடச்சிது எங்கள் அம்மாவுக்கு, கேட்டு வாங்கிட்டோம், அது வேறு விஷயம். தான் ஒரு ஒரு நம்ம போய் காதியில் போய் பாதரட்சியை வாங்கி வச்சா பெரியவா அதை காலில் போட்டுன்ட்டு கொடுப்பா, நம்ம அதை எடுத்துக்கலாம். அந்த மாதிரி கிடச்சிது அந்த பாதரட்சி எங்கள் அம்மாத்தில் இருக்குது. தானே இந்த மாமிக்கு கொடுத்த மாதிரி கேட்காமலேயே மாமியாவது ஆசைப்பட்டேன். எங்கள் அம்மா ஒன்றும் ஆசைப்படவும் தெரியாது எங்கள் அம்மாவுக்கு இப்போல்லாம், ரொம்ப சின்ன வயசு எங்கள் அம்மாவுக்கு. தூக்கி போ உதறினா பெரியவா. அம்மா எழுந்துக்கணும்னு உதறினாலோ இல்லை இவளுக்கு பாதரட்சை கொடுக்கணும்னு உதறினாலோ தெரியாது. எழுந்தா காலங்கத்தால் பெரியவா விஸ்வரூப தரிசனம் அம்மாவுக்கு தான் முதல்ல. சித்த நின்றுட்டு போயிட்டா பெரியவா. அம்மா நமஸ்காரம் பண்ணோன்னே கிளம்பிட்டோம். அந்த பாதரட்சையை எடுத்துக்க தெரியல எங்கள் அம்மாவுக்கு. அது மாதிரி பெரிய அந்த பாதார விந்தங்கள், குருநாதருடைய பாதார விந்தங்கள் தான் நமக்கு துணைன்னு நம்ம எப்பொழுதும் இருந்தோம்னால் அந்த பாதார விந்தங்கள் நம்மளை கைவிடவே விடாது. அதுதான் நிச்சயம். அரஹர சங்கரா ஜெய ஜெய சங்கரா, அரஹர சங்கரா ஜெய ஜெய சங்கரா. சந்திரசேகர பாகிமாம், சந்திரசேகர ரக்ஷமா.